அனைவருக்கும் வணக்கம். RamspowerThangamugam YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நாம் சுவாமி விவேகானந்தர் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம் மனித நேயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு அமெரிக்காவில் சிகாகோ நகரில் சர்வ சமய பேரவை நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு சுவாமி விவேகானந்தர் இந்து மதம் பற்றி சொற்பொழிவுகள் செய்தார். அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் சென்றார். அப்போது அவர் பிரபலமாகவில்லை. அந்த நிலையில் ஒரு சமயம் விவேகானந்தர் ஒரு ஊரில் தங்கினார். அவரை பார்ப்பதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அவர் அவர்களிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். இந்த நிகழ்ச்சியை பற்றி பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தர் இவ்விதமாக கூறியிருக்கிறார். அதாவது, மூன்று நாட்கள் இரவும் பகலும் எனக்கு ஒரு வினாடி கூட ஓய்வே கிடைக்கவில்லை. தூக்கம், உணவு எவையும் அறவே எனக்கு இல்லாமல் போய்விட்டன. யாரும் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். நானும் அவர்களுடன் பேசிக்கொண்டே இருந்தேன். மூன்று நாள் இரவு வந்தது. மூன்றாம் நாள் இரவு வந்தது. அநேகமாக எல்லோரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். நான் மட்டும் தனியாக இருந்தேன். அப்போது தாழ்ந்த சாதியை சார்ந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவர் என்னிடம் வந்தார். அவர் என்னிடம், சுவாமிஜி, நீங்கள் மூன்று நாட்களாக உணவு தூக்கம் எதுவும் இல்லாமல் பேசிக்கொண்டே இருப்பதை நான் கவனித்தேன். அதனால் என் மனம் வேதனையில் துடிக்கிறது. பசியும் களைப்பும் உங்களுக்கும் இருக்கும் தானே. மூன்று நாட்களாக ஒரு டம்ளர் தண்ணீர் கூட குடிக்காமல் நீங்கள் இருப்பதை நினைக்கும் பொழுது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று அவர் பரிவோடு கூறினார். அவரது அன்பு என் மனதை நெகிழ செய்தது. நான் அவரிடம், சாப்பிடுவதற்கு நீர் எனக்கு ஏதாவது தருகிறாயா என்று கேட்டேன். அதற்கு அவர், நீங்கள் சாப்பிடுவதற்கு ஏதாவது தர வேண்டும் என்றுதான் என் மனம் ஏங்குகிறது. ஆனால் என்ன செய்வேன்? நான் தாழ்ந்த சாதியை சார்ந்தவன். நான் சப்பாத்தி செய்து உங்களுக்கு தர முடியாது. கோதுமை மாவும் மற்ற பொருட்களும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறேன். நீங்களே சமைத்து செய்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் அவரிடம், பரவாயில்லை, நீயே சமையல் செய்து கொண்டு வா, நான் சாப்பிடுகிறேன் என்றேன். இவ்விதம் நான் கூறியதை கேட்டு அவர் நடுங்கிவிட்டார். காரணம், அவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. அவர் ஒரு துறவிக்கு உணவளித்தது மற்றவருக்கு தெரிந்தால் தண்டிக்கப்படுவார், ஏன் நாடு கடத்தவும் செய்வார்கள். ஆனால் நான் அவரை சமாதானப்படுத்தி, உனக்கு தண்டனை கிடைக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியளித்தேன். அவரும் எனது உறுதியை அவ்வளவாக நம்பவில்லை. இருந்த போதிலும் அவருக்கு என் மீதிருந்த அன்பு காரணமாக சப்பாத்தி செய்து கொண்டு வந்து தந்தார். அதை நானும் சாப்பிட்டேன். தேவர்களுக்கு தலைவனான தேவேந்திரன் ஒரு தங்க குவளையில் தேவாமிர்தத்தை எனக்கு தந்திருந்தால் கூட அது அப்பொழுது அவ்வளவு ருசியாக இருந்திருக்கிறது என்றே எனக்கு தோன்றியது. என் இதயம் அன்பாலும் நன்றியாலும் நிறைந்தது. என் கண்கள் கண்ணீரை பொழிந்தன. இதற்கிடையில் விவேகானந்தர் தாழ்ந்த சாதியை சார்ந்த ஒருவர் கொடுத்த உணவை சாப்பிடுவதை பார்த்த உயர் சாதியினர் சிலர் கோபம் கொண்டார்கள். அதை அவர்கள் விவேகானந்தரிடமே தெரிவித்தார்கள். அவர்கள் கூறியதை பொறுமையாக கேட்டார் விவேகானந்தர். பிறகு அவர்களை பார்த்து கூறினார், நீங்கள் என்னை மூன்று நாட்கள் தொடர்ந்து பேச வைத்தீர்கள். இடையில் நான் ஏதாவது சாப்பிட்டேனா ஓய்வெடுத்தேனா என்று ஒரு முறை கூட நீங்கள் யாரும் கவலைப்படவில்லை. நீங்கள் பெரிய மனிதர்கள், உயர்ந்த சாதியினர். ஆனால் இங்கே பாருங்கள், தனக்கு தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்திருந்தும் மனித நேயம் என்ற ஒரே காரணத்தால் அவர் எனக்கு உணவு தந்தார். அவரை தாழ்ந்த சாதியை சேர்ந்தவன் என்று நீங்கள் ஒதுக்குகிறீர்கள். இது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? சில நாட்களில் இவ்வாறாக கேட்டார் விவேகானந்தர். சில நாட்களில் விவேகானந்தர் கேத்ரி மன்னருடன் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அப்போது விவேகானந்தர் செருப்பு தைக்கும் தொழிலாளி தனக்கு உதவியதை பற்றி மன்னரிடம் தெரிவித்தார். எனவே மன்னர் உடனடியாக செருப்பு தைக்கும் தொழிலாளியை தன் அரண்மனைக்கு வரவழைத்தார். தொழிலாளி, என்னை மன்னர் அழைத்திருக்கிறாரே, என் தவறுக்கு தண்டனை ஏதும் கிடைக்கப் போகிறது என்று பயந்து கொண்டே வந்தார். ஆனால் கேத்ரி மன்னர் அவருடைய பயத்தை போக்கியதுடன் அவருக்கு அவருடைய செயலை புகழ்ந்து பாராட்டினார். மேலும் மேலும் அரசர் அவருக்கு பொன்னும் பொருளும் தாராளமாக கொடுத்து அனுப்பினார். இவை ஒரு சிறந்த மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டாக சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.